பெண்களே முடியை நறுக்கினால் மிக நீளமாக வளரும்னு கனவு காண்றீங்களா? அந்த தப்பை மட்டும் பண்ணிடாதீங்க, என்ன நடக்குதுன்னு பாருங்க. பெண்கள் தேய்பிறை நாட்களில் முடியை வெட்டக்கூடாது என சொல்வது ஒரு பழமொழி போல தோன்றலாம். ஆனால் அதன் பின்னணி மிகவும் ஆழமானது. இது வெறும் மூட நம்பிக்கை அல்ல. ஆன்மீக நம்பிக்கையும் அறிவியல் தரவுகளும் இணைந்திருக்கின்ற ஒரு நுட்பமான வாழ்வியல் வழிகாட்டுதலாகவே பார்க்கப்படுகிறது. தேய்பிறை என்பது நிலவு ஒளி இழக்கும் காலம். இந்த நேரத்தில் மனித உடலின் உள் சக்திகளும் நரம்பியல் இயக்கங்களும் இயற்கையாக சற்றே மந்தமாகும். பூமியின் ஈர்ப்பு சக்தியும் நிலாவின் ஈர்ப்பு தாக்கமும் நம் உடல் செயல்முறைகளுக்கு நேரடி தாக்கம் ஏற்படுத்தும். குறிப்பாக வளர்ச்சி சம்பந்தமான செயல், ஜீவ செயல் பெருக்கம், முடி வளர்ச்சி இவை அனைத்தும் தேய்பிறையில் மந்தமடையும். ஆகவே இந்த காலகட்டத்தில் முடியை வெட்டுவது அதன் இயற்கையான வளர்ச்சிக்கு இடையூறு செய்யக்கூடியது. ஆன்மீக ரீதியாக தேய்பிறை என்பது ஒளி குறையும், சக்தி குறையும் காலமாகவே கருதப்படுகிறது. இந்த காலத்தில் தேவதைகள் தவிர பல தீய ஆற்றல்களும் சூழலில் அதிகமாக இயங்குவதாக இந்து சாஸ்திரங்கள் குறிப்பிடுகின்றன. அந்த காலத்தில் பெண்கள் உடலிலும் மனதிலும் ஏற்படும் சக்தி சுருக்கத்தால் முடி வெட்டுவது ஒரு விதத்திலும் நன்மை தராது என்பதே நம்பிக்கை. முடி என்பது பெண்களின் பெருமைக்கான அடையாளம் என்று பாரத பாரம்பரியம் நம்புகிறது. அதனை வெட்டும் செயல், அதிலும் தேய்பிறை போன்ற சோர்வு நிறைந்த காலத்தில் செய்வது அவர்கள் உடல் மன ஒத்திசைவை பாதிக்கக்கூடிய ஒன்று என எண்ணப்படுகிறது. மூன்று முக்கியமான சக்திகள் என்னவென்றால் இச்சை, கிரியா, ஞானம் முடியில் அடங்கியிருக்கிறது என்ற பண்டைய நம்பிக்கையும் இதற்கு ஆதாரமாகும். அறிவியல் ரீதியாக பார்க்கும்போது தேய்பிறை நாட்களில் முடி வெட்டுவதால் ஏற்படும் விளைவுகள் என்னவென்று பார்க்கலாம். முடிவேர்கள் சோர்வடையும், தோல் நரம்புகள் உணர்வுள்ள நிலையில் இருக்காது, வெட்டும் இடத்தில் உள்ள கூந்தல் வளர்ச்சி மெதுவாகும், தொற்று ஏற்படும் வாய்ப்பு அதிகம். மேலும் பல மருத்துவ நிபுணர்களும் கூறுவது என்னவெனில், தேய்பிறை காலம் குறிப்பாக பெண்களுக்கு ஹார்மோன்கள் நிலைமாற்றம் அடையும் காலமாக இருக்கக்கூடும். இந்த காலத்தில் வெடிப்பு, முடி உதர்வு, வாடை போன்ற பிரச்சனைகள் அதிகரிக்கும் வாய்ப்பிருக்கிறது. இந்த நிலைமாற்றங்கள் இயற்கையாகவே ஏற்படக்கூடியவை. அதில் கூடுதலாக முடி வெட்டும் செயல் இந்த சுழற்சியில் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடும். முன்னோர் காலத்தில் பெண்கள் முடியை வெட்டுவது என்பது முக்கிய நிகழ்வாகவே கருதப்பட்டது. அந்த நாளுக்கு விசேஷம் பார்த்து முடிவெட்டும் பணிகள் நடத்தப்பட்டன. அந்த நுண்ணிய அறிவு இன்றைய காலத்தில் முற்றிலும் மறந்து போனது. அந்த பழக்கங்களில் ஒவ்வொன்றும் ஒரு காரணம் இருந்தது. இதுவும் அது போலவே. இதே சமயம் தேய்பிறை காலத்தில் பெண்கள் செய்ய வேண்டிய சில செயல்கள் சுலபமாக கூறப்படுகின்றன. நாள்தோறும் எண்ணெய் மசாஜ் செய்து முடியில் பசுமை ஊட்டச்சத்துக்களை ஊற்றிவிடுதல், அதிகபட்சமாக சுமூக சத்துக்கள் கேட்டல், தியானம், பிரணாயாமம், வீட்டை தூய்மைப்படுத்தும் அமைதியான பணிகள். இதற்கேற்ப தவிர்க்க வேண்டியவை என்னவென்று பார்க்கலாம். முடி வெட்டல், சீவநிலை மாற்றம் கொண்ட வாயில்லா உணவுகள், காரசார உணவுகள், இரவு நேரத்தில் குளிப்பது போன்றவை தடுத்தால் முடி வேர்கள் பலமடைந்து ஆரோக்கியமாக இருக்கும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.